வணக்கம் துலாம் ராசி அன்பு நேயர்களே, நீங்கள் குறிவைத்ததை 100% முடிப்பீர்கள். செல்வ வசதி, மாளிகை போன்ற வாழ்க்கை, கனவு பெரியது, அதிர்ஷ்டம் அதைவிட பெரியது. அடுத்தடுத்த மாதங்களில் கண்டிப்பாக இது நடந்தே தீரும். வாழ்க்கையில் இவர்களுக்கு நட்பு என்பது பொக்கிஷம், உறவுகள் என்பது இரத்தத்திற்கும் மேலான ஒன்று. சின்ன சின்ன சண்டைகள் இவர்களை துன்பப்படுத்தும். ஏனென்றால் இவர்களின் உள்ளம் எப்போதும் அமைதியை மட்டுமே தேடும். அழகான வீடுகள், கலை, இசை, காதல் இவை அனைத்தும் இவர்களின் வாழ்க்கையை பல நிறமாக மாற்றும் மந்திர சக்திகள். மேலும் துலாம் ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் அவர்களின் கவர்ச்சி அலைகள் தானாகவே பரவிவிடும். முகத்தில் எப்போதும் ஒரு மழலை சிறப்பு, பேச்சில் இனிமை, குணத்தில் மென்மை இவையெல்லாம் இவர்களை யாரும் மறுக்க முடியாதவர்களாக உருவாக்குகின்றன. சமூகவியல் திறன் இவர்களுக்கு இயற்கையாகவே பிறந்த வரம். எந்த ஒரு கூட்டத்திலும் இவர்கள் மையப்புள்ளியாகவே மாறி விடுவார்கள். இவர்களின் பேச்சில் இருக்கும் நாகரிகம் யாரை வேண்டுமானாலும் ஈர்க்கும். அழகை ரசிக்கும் பார்வை இவர்களுக்கு மிக உயர்ந்தளவில் இருக்கும். அழகான ஆடைகள், அழகான சூழல், அழகான எண்ணங்கள் எல்லாமே இவர்களுக்கு பிடிக்கும். வாழ்க்கை என்பது ஒரு கலை என்றும் அதை பொருத்தமாக வரைவதே தங்களின் பொறுப்பு என்றும் அவர்கள் நம்புகிறார்கள். அவர்களின் கவர்ச்சி சக்தி காதல் உலகில் மிகப்பெரிய மந்திரம் போல இயங்கும். ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்கள் அநீதியை ஒருபோதும் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். உண்மையான நீதியை பாதுகாப்பதே இவர்களின் நெஞ்சின் பெருமை. எவர் தவறு செய்தாலும் தவறு என்று நேராக சொல்லும் தைரியம் இவர்களுக்கு உண்டு. ஆனால் அதை சொல்லும் முறை மென்மையும் மரியாதையுமாக இருக்கும். சமூக நலன், மனித உரிமைகள், சமத்துவம் பற்றிய சிந்தனைகளில் இவர்கள் எப்போதும் முன்னிலை வகிப்பார்கள். நண்பர்கள் பிரச்சனையில் விழுந்தால் நிதானமாக விவாதித்து எல்லோருக்கும் நன்றாக இருக்கும் தீர்வை கொண்டு வருவார்கள். இவர்கள் ஒரு நல்ல வழக்கறிஞர், அரசியல் தலைவர், பேச்சாளர் அல்லது சமரசக்காரர் ஆக முடியும். ஏனென்றால் இவர்களின் உள்ளத்தில் இருக்கும் தராசு தவறான முடிவுகளை எடுக்க ஒருபோதும் அனுமதிக்காது. துலாம் ராசிக்காரர்களை காதலை மிகவும் புனிதமாக கருதுவார்கள். ஒருவரை உண்மையாக நேசித்தால் அவர்களின் வாழ்க்கை முழுவதையும் அன்பால் நிரப்பி விடுவார்கள். துணைக்கு அழகான வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்ற ஆசையால் தங்களை மாற்றிக்கொள்வார்கள். காதலில் சமநிலை, நேர்மை, நம்பிக்கை இவை இவர்கள் கேட்கும் மூன்று பொக்கிஷங்கள். காதல் உறவுகளில் ரொமான்ஸ், மரியாதை, இணக்கமான தொடர்பு இவையெல்லாம் துலாம் ராசிக்காரர்களின் அடையாளம். காதலுக்காக தங்கள் உள்ளத்தை எளிதாக திறந்துவிடும் இவர்களுக்கு எண்ணற்ற அன்பு தேவைப்படும். இவர்களை உணர்ந்து அவர்களின் உணர்வுகளை மதிக்கிறவர்கள் வாழ்க்கை முழுக்க இவர்களின் இதயத்தில் இடம் பிடித்து விடுவார்கள். மேலும் துலாம் ராசிக்காரர்களின் மனம் ஒரு அமைதியான தோட்டம் போல இருக்கும். அங்கு யோசனைகளின் மலர் நிதானமாக மலரும். எந்த விஷயத்தையும் புரிந்து கொள்ளும் முன் அது எவ்வாறு மற்றவர்களுக்கு எதிரொலிக்கும் என்பதை கவனமாக பார்ப்பார்கள். ஒருவரின் உணர்ச்சியை புண்படுத்தாத வகையில் தீர்வுகளை உருவாக்க வேண்டியது இவர்களின் இயல்பு.
திடீரென முடிவுகள் இவர்களை பதறச் செய்யும். யோசித்து ஒப்பிட்டு சரியான தராசில் எடைத்து விட்டுவிட்டுதான் அவர்கள் அடுத்தபடி எடுப்பார்கள். இவர்களின் அறிவு வெறும் புத்திசாலித்தனம் அல்ல, அது நாகரிகமான அறிவு. நேரடியாக எதிர்க்காமல் தந்திரமாகவும் மரியாதையாகவும் தங்கள் கருத்தை வெளிப்படுத்தும் அரிய திறமை இவர்களிடம் உள்ளது. இதனால் இவர்களுக்கு எதிரிகள் குறைவு, ஆதரவாளர்கள் அதிகம். துலாம் ராசிக்காரர்கள் உடைந்த மனதை குணப்படுத்தும் மருந்து போல இருப்பவர்கள். கண்ணீர் காண்பதையே விரும்பாத இவர்கள் மற்றவர்களின் வலியை தங்களுடையதாக உணர்ந்து உதவ முன்வருவார்கள். மனிதர்களின் உணர்ச்சிகளை வாசிக்கும் கலை இவர்களுக்கு இயற்கையாகவே பிறந்தது. ஒருவரின் முகத்தில் உள்ள ஒரு மிக நுணுக்கமான மாற்றத்தை கூட அவர்கள் கவனித்து விடுவார்கள். நான் இருப்பதால் யாரோ ஒருதனின் மனிதன் மகிழ்ச்சியாக இருக்கிறார் என்ற உணர்வு இவர்களின் உயிர் காற்று. ஒருவரும் தனியாக உணரக்கூடாது என்பதே இவர்களின் நெஞ்சின் விதி. எனவே நண்பர்களின் வாழ்வில் இவர்கள் ஒரு ஆறுதல் மரமாக வளர்ந்து நிற்பார்கள். துலாம் ராசிக்காரர்கள் வெற்றியை விரும்பாதவர்கள் அல்ல, அவர்கள் அதை அழகான பாதையை கடந்து அடைய விரும்புகிறார்கள். போட்டியிலும் கூட நாகரிகமாக நடந்து கொள்ள விரும்புவார்கள். அதிகாரத்திற்கும் கௌரவத்திற்கும் இவர்களுக்கு இயற்கையான ஈர்ப்பு உண்டு. ஆனால் அந்த அதிகாரமும் அந்த கௌரவமும் அனைவராலும் விரும்பக்கூடிய தூய்மையானதாக இருக்க வேண்டும் என்பதை இவர்களின் மனம் எப்போதும் நினைவுபடுத்துகிறது. தங்கள் திறமைகளை வெளிப்படுத்த சரியான சூழ்நிலையை காத்திருப்பார்கள். ஒரு முறை அந்த வாய்ப்பு வந்தால் அனைவரையும் தாண்டி மேலே உயர்ந்து பாராட்டுகளை பெருகச் செய்வார்கள். இவர்களின் கனவுகளும் அந்த கனவுகளை நிறைவேற்றும் படிகளும் நாகரீகத்தின் வெளிச்சத்தில் நடைபெறும். மேலும் துலாம் ராசிக்காரர்களின் உள்ளத்தில் அன்பு, அமைதி, சீர்மை இவையெல்லாம் நிரம்பி வழிகின்றன. ஆனால் இதே குணங்கள் சில நேரங்களில் இவர்களுக்கு பலவீனங்களாக மாறிவிடும். முடிவு எடுப்பதில் தாமதம், எல்லோருக்கும் நல்லதாக வேண்டும் என்பதால் மிக நீண்ட நேரம் யோசிப்பார்கள். அதிக உணர்ச்சி மென்மை, யாராவது சின்ன புண்படுத்தினாலும் மனம் உடைந்துவிடும். நேரடி தகராறை தவிர்த்தல், பிரச்சனைகளை நேராக எதிர்கொள்ளாமல் அமைதியாக தவிர்ப்பார்கள். மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற கவலை, தாங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் விமர்சனத்தில் சிக்குமோ என்ற பயம். ஆனால் ஒரு விஷயம் இவர்களின் மனதில் உறுதி வந்துவிட்டால் இவர்கள் நின்ற இடத்திலிருந்து மலை கூட நகர்த்தி விடுவார்கள். மென்மையின் பின்னால் மறைந்திருக்கும் அந்த துலாம் ராசியின் வலிமை உலகத்திற்கு ஆச்சரியம் தரும். அழகில்லாத சூழல் இவர்களால் தாங்க முடியாது. பூவும் இசையும் கலையும் இவை இவர்களின் உயிரின் சுவாசம். வீட்டை அலங்கரிப்பது, நிகழ்ச்சிகளை யோசிப்பதில், ரொமான்டிக் தருணங்களை உருவாக்குவதில் இவர்களுக்கு யாரும் போட்டி இல்லை. வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்தையும் நினைவில் நிற்க வைக்கும் சிறப்பு இவர்களிடம் உள்ளது. அவர்களுடன் இருக்கும் ஒருவர் வாழ்க்கையில் அழகு என்ன என்று உண்மையாக புரிந்து கொள்வார்கள். ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்கள் எந்த துறையிலும் வேலை செய்ய சென்றாலும் அவர்கள் சூழலை மாற்றும் சக்தி கொண்டவர்கள். இவர்களின் பேச்சுத்திறன், சமூகத்திறன், ஒத்துழைப்பு மனப்பாங்கு இவை அனைத்தும் அவர்களை தலைவர்களாக வளர்க்கும் மிகப்பெரிய யுக்தி. அழகை ரசிக்கும் மனம் கொண்ட இவர்கள் கலை, வடிவமைப்பு, திரைப்படம், இசை, ஃபேஷன், ஊடகம், நிகழ்ச்சி மேலாண்மை போன்ற துறைகளில் இயற்கையாகவே பிரகாசிப்பார்கள். மேலும் சமரசத்திறன் அதிகம் என்பதால் வழக்கறிஞர், தூதர், மனிதவள மேலாளர், ஆலோசகர், பேச்சாளர் போன்ற பணியிலும் இவர்களின் திறமை ஒளிவிடும். ஒரு நிறுவனத்தில் இவர்களின் இருப்பு சூழலையே நாகரிகமாக மாற்றிவிடும்.
சக ஊழியர்களிடையே சமநிலை ஏற்பட இது ஒரு முக்கிய காரணம். வெற்றி இவர்களுக்கு விரைவில் வரலாம். ஆனால் அவர்கள் அதை விரும்பும் மெருகான பாதையில்தான் செல்வார்கள். அவசரப்பட மாட்டார்கள். நேர்மையும் நிதானமும் இணைந்து உள்ளவர்களுக்கு வெற்றி தாமதித்தாலும் தப்பாது. அதே போல துலாம் ராசிக்காரர்களுக்கு பணம் பற்றிய நுண்ணிய அறிவு உண்டு. ஆனால் பணத்தை சேமிப்பதை விட அழகில் முதலீடு செய்வதை அதிகம் விரும்புவார்கள். அவர்களின் வாழ்க்கை வசதியாக உயர்வாக இருக்க வேண்டும் என்பது உள்ளார்ந்த விருப்பம். அதனால் சில நேரங்களில் அதிக செலவு, சில நேரங்களில் பண நிர்வாகத்தில் குழப்பம் இவற்றை ஏற்படுத்தலாம். ஆனால் இவர்களின் தொடர்புகள், கவர்ச்சி, நுண்ணறிவு என்பது பணம் உருவாக்கும் தங்க சாவி. வாழ்க்கையின் நடுப்பகுதிக்கு பின்பு செல்வம் அவர்கள் பக்கத்தில் பெரிய அளவில் வந்து சேரும். நிதானமாக யாருக்கும் தீங்கில்லாமல் நாகரிகமாக சம்பாதிப்பதே இவர்களின் விதி. அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள் சரியான நேரத்தில் பிரகாசித்தால் ராஜ வாழ்க்கை இவர்களுக்கே. ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்கள் காதலிக்கும் போது மட்டும் காதலிக்க மாட்டார்கள். காதலை ஒரு விழாவாக மாற்றிவிடுவார்கள். அவர்களுடன் வாழ்பவர்கள் ரொமான்டிக் ஆச்சரியங்கள், இனிமையான வார்த்தைகள், அழகான நேரங்கள் இவை அனைத்தையும் அனுபவிப்பார்கள். அவர்களின் துணை மகிழ்ச்சியாக இல்லை என்றால் துலாம் ராசிக்காரர்கள் தங்களை தாங்களே மகிழ்ச்சியாக உணர முடியாது. அதனால் சமநிலையற்ற உறவு அவர்களை காயப்படுத்தும். அவர்கள் மிக பொருத்தமான ராசிகள். மிதுனம் அறிவு பேசும் தெளிவு, கும்பம் சுதந்திரமான அன்பு, சிம்மம் உணர்ச்சி கவர்ச்சி இணைவு, தனுசு சிரிப்பு பயண வாழ்க்கை. திருமணத்தில் இந்த ராசியினர் அழகு, அன்பு, அமைதி என மூன்று தூண்களால் குடும்பத்தை உயர்த்துவார்கள். சண்டைகளை ஒரு அழகான பேச்சால் வினாடிகளில் முடிப்பதும் இவர்களின் மேதை திறன். துலாம் ராசிக்காரர்கள் குடும்பத்தில் இருந்தாலே அந்த வீடு சமாதானம் நிறைந்த கோவில் போல இருக்கும். சின்ன சின்ன வார்த்தைகள், அழகான விருப்பங்கள், ஒன்றிணைந்த ஆர்வம் இவை குடும்பத்தையே செழிக்கச் செய்யும். நண்பர்களின் வாழ்வில் இவர்களே அமைதியின் தூதர்கள். ஒருவர் ஒருவர் எதிர்த்து பேசுகிற நண்பர்களை இணைக்கவும், புரியாமல் தொலைந்த உறவுகளை மீண்டும் இணைக்கவும் இவர்களுக்கே முடியும். அவர்களின் பாசமும் ஆதரவும் மனிதர்களை வளர்க்கும் சக்தி. துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் அதிர்ஷ்டமாகவும் தொடர்ச்சியாகவும் வரும். பிறந்த காலத்தில் வரும் சவால்கள் இவர்களை தளரச் செய்யாது. மாறாக அழகு, அனுபவம், உள்ளத்தின் பலம் என்ற மூன்று பாடங்களை கற்றுத்தரும். சோதிட பலம்தான் சொல்வது. நடுப்பகுதி வாழ்க்கை முதல் இவர்களின் வாழ்க்கை உச்சத்தன்மைக்கு செல்வது தவிர்க்க முடியாதது. அதிலும் காதல், செல்வம், கௌரவம் மூன்றும் சேர்ந்து இவர்களின் வாழ்க்கையை ஒரு பேரரசாக மாற்றிவிடும். ஏனென்றால் துணிச்சலுக்கு பெயர் பெற்ற துலாம் ராசியினர் தங்கள் தொழில் வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஆச்சரியம் நிறைந்த சம்பவங்களை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக தன்னுடைய தொழிலை தெய்வமாக கருதும் நபர்களுக்கு ஒரு நற்செய்தி காத்திருக்கிறது. பணியிடங்களில் சிறப்பாக செல்லும் அதே நேரம் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் சிறு பின்னடைவு காணப்படலாம். உடல் நலனில் உண்டாகும் பிரச்சனைகள் மருத்துவ செலவுகளை அதிகரிக்கலாம். வாழ்க்கை இன்று இன்பமும் துன்பமும் நிறைந்து காணப்படும். துலாம் ராசியினரின் காதல் வாழ்க்கை குறித்து பேசும் போது அன்பமும் பாசமும் நிறைந்த ஒரு தினமாக இருக்கும். உங்கள் காதல் துணையுடன் போதுமான நேரத்தை செலவிடும் வாய்ப்புகளும் கிடைக்கும்.
பணிக்காக தங்கள் காதல் உறவை பிரிந்து வெளிநாட்டில் தங்கியிருக்கும் நபர்கள் இணையத்தின் வழியே தங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பு காணப்படுகிறது. நீண்ட மாதங்களாக காதல் உறவில் இருக்கும் நபர்கள் தங்கள் காதலை வீட்டில் இருக்கும் பெரியவரிடம் தெரிவித்து விரைவில் திருமணத்தை முடிக்கும் வாய்ப்புகளும் காணப்படுகிறது. அதே நேரம் காதல் உறவில் நாட்டமில்லா பெண்களுக்கு பெற்றோர் ஏற்பாட்டின் பேரில் விரைவில் திருமணத்தை முடிப்பதற்கான ஏற்பாடுகள் நடந்து முடியும். காதல் முடிவை எதிர்பார்த்து காத்திருக்கும் துலாம் ராசி பெண்கள் இன்றைய தினம் இரண்டாம் பாதியில் நச்சுத்தன்மை நிறைந்த உறவில் இருந்து வெளிவருவார்கள். அண்மையில் காதல் முடிவை சந்தித்த பெண்கள் தங்கள் முன்னாள் காதலை சந்திப்பதோடு அவருடன் மீண்டும் இணைந்து வாழ்வது தொடர்பான விஷயங்களை முடிவு செய்வார்கள். ஏற்கனவே திருமணம் முடிந்த பெண்களுக்கு சிறப்பான ஒரு தினமாக இருக்கும். தங்கள் புகுந்த வீட்டில் சிறந்த மருமகள் எனும் பெயர் எடுப்பார்கள். குடும்பத்தின் நிதிநிலையும் மேம்படும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். நம்பிக்கையுடன் இருங்கள். துலாம் ராசியை கொண்டவர்களின் தொழில் வாழ்க்கை குறித்து பேசும் போது உண்மையில் அலைச்சல் நிறைந்த ஒரு மாதமாக இருக்கும். பணியிடத்தில் சக ஊழியர்கள் உங்கள் பணிகளை தடுக்க முயற்சி செய்வார்கள். உங்கள் முன்னேற்றத்தை தடுக்க முடிந்த விஷயங்களையும் செய்வார்கள். ஐடி, மருத்துவம், உணவகம், கட்டிடக்கலை, ஆட்டோமொபைல் மற்றும் அனிமேஷன் சார்ந்த துறையில் இருக்கும் நபர்கள் வழக்கத்திற்கும் அதிகமாகவே உழைக்க வேண்டி இருக்கும். நண்பர்களின் உதவி கிடைக்கும் நிலையிலும் உங்கள் பணிகளை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல நீங்களே களத்தில் இறக்க வேண்டியிருக்கும். அதாவது ஆதரவு கிடைக்கும் நிலையிலும் அவர்களை முழுமையாக நம்பாது நீங்களே களத்தில் இறங்கி செயல்பட வேண்டியிருக்கும். காணப்படும் அந்த அலைச்சலை சமாளிக்க தன்னம்பிக்கையுடன் போராடுவது அவசியம். வெளிநாட்டில் பணிக்காக காத்திருக்கும் நபர்களுக்கு ஒரு நற்செய்தி கிடைக்கும் வாய்ப்பும் காணப்படுகிறது. தொழில் வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்கள் காணப்படும் நிலையிலும் ஆரோக்கியத்தில் எதிர்பார்த்த மாற்றங்கள் காணப்படாது. உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்க ஆரோக்கியமான உணவும் வாழ்க்கை முறையும் அவசியம் என கூறி வருகிறார்கள். அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிக அளவிலான யோக பலன்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பேசும் வார்த்தைகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். உறவுகளில் மேன்மைகள் ஏற்படும் அற்புதமான காலகட்டம். பழைய கடன்களை அடைத்து முடிக்கும் விஷயங்களில் வெற்றிகளை காண்பீர்கள். இழுபறியான விஷயங்களில் வெற்றிகளை காண்பீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் பரிபூரணமாக நிவர்த்தியாகும். படைப்பாளிகள், கலைத்துறையினர், மீடியா துறையினர் பெரிய வெற்றிகளையும் சந்தோஷத்தையும் பெறக்கூடிய காலகட்டம். தொடர்ச்சியாக இருந்து வந்த மனத்தாங்கல்கள், பணத்தாங்கல்கள் அனைத்தும் நீங்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகங்கள் உண்டாகும். பிள்ளைகள் விஷயத்தில் கோபத்தை தவிர்ப்பதும் நல்லது. பிள்ளைகள் படிப்பு, உத்தியோகம், வியாபாரத்திற்கு உடனிருந்த ஒத்துழைப்பு வாங்குவது மேன்மைகளை தரும். அபிராமி அந்தாதியில் 40, 59, 75, 90வது பாடல்களை தினமும் சொல்லி வருவது பெரிய வெற்றிகளை கொடுக்கும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாம் படிப்படியாக மாறும். பெரிய வெற்றிகள் கிடைக்கும். உயர்கல்வி வெளிநாட்டில் இருப்பவர்கள் புரொஃபஸராக இருப்பார்கள். பிராணங்களை தொழிலாக வைத்திருப்பவர்களுக்கு கண்டிப்பாக கௌரவமான பதவிகள் கிடைக்கும். சந்தோஷம், நிம்மதி ஏற்படும். அரசியலில் பதவி உயர்வுகள் கிடைக்கும். பல், முகம், கண் தொடர்பான விஷயங்கள், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், கணவராக இருந்தால் மனைவியின் ஆரோக்கியத்தையும் மனைவியாக இருந்தால் கணவனின் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருப்பதும் நல்லது. துர்க்கை வழிபாடு மன நிம்மதிகளையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பல் மயக்கம், குறைந்த இரத்த அழுத்தம், அதிக இரத்த அழுத்தம் தொடர்பான விஷயங்களில் அதிக முக்கியத்துவம் கொடுப்பது நல்லது. தோல் அழற்சி தொடர்பான விஷயங்களில் அதீத கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம் தொடர்பான விஷயங்களில் சாதகமான அமைப்பை ஏற்படுத்தும்.
அதிலும் முக்கியமாக துலாம் ராசியை கொண்டவர்கள் தங்களின் தொழில்முறை வாழ்க்கையில் கவனம் செலுத்துவது அவசியம். தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். குடும்ப வாழ்க்கையிலும் உங்கள் பொறுப்புகளை உணர்ந்து நிதானமாக செயல்படுவது அவசியம். பணத்தை சேமிக்கும் முயற்சியில் உங்களின் விடாமுயற்சியை கைவிடாதீர்கள். அறிமுகம் இல்லா நபர்களுடன் பெரிய அளவு தொகையை கைமாற்றாதீர்கள். உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு போதுமான நேரத்தை ஒதுக்குங்கள். தனிப்பட்ட லட்சியங்களை நோக்கி பயணிக்க தொடங்குங்கள். பூர்வீக சொத்து தொடர்பான பிரச்சனைகள் வந்து செல்லும். எச்சரிக்கையாக இருங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்தவரையில் உங்கள் காதல் துணையின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து செயல்படுவது அவசியம். உங்கள் காதலை திருமணம் எனும் அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வது குறித்து சிந்தியுங்கள். மாற்று மதத்தில் காதல் செய்து வரும் நபர்களுக்கு பெற்றோர் ஆதரவு கிடைக்கும். பெற்றோர் ஆதரவுடன் விரைவில் திருமணத்தை முடிக்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். இதனிடையே உங்கள் காதல் துணையுடன் சிறு ஈகோ பிரச்சனைகள் வந்து செல்லக்கூடும். உறவில் உண்டாகும் இந்த கருத்து மோதல் முரண்பாடுகளை போக்க வெளிப்படையான உரையாடல்கள் அவசியம். உங்கள் காதலன் காதலியுடன் வெளிப்படையாக பேசுங்கள். மனதில் இருக்கும் குழப்பங்களுக்கு தீர்வு காண முயற்சி செய்யுங்கள். திருமணம் முடிந்த பெண்கள் கூடுதல் கவனத்துடன் இருப்பதும் நல்லது. துலாம் ராசியினரின் தொழில் வாழ்க்கையில் சவால்கள் நிறைந்து காணப்படும். உங்கள் முன்னேற்றத்தை தடுக்க சக ஊழியர்கள் திட்டமிடுவார்கள். சக ஊழியர்களின் சதித்திட்டங்களில் உங்களை தற்காத்துக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். உங்கள் பணிகளில் கவனம் செலுத்துங்கள். பணிகளை விரைவாக முடித்து உங்கள் திறமைக்கான பலனை பெற முயற்சி செய்யுங்கள். அவசர முடிவுகள் எதுவும் வேண்டாம். அனுபவம் உள்ளவர்களின் வழிகாட்டுதல் படி நிதானமாக செயல்பட்டு வாழ்க்கையில் முன்னேற முயற்சி செய்யுங்கள். பண விஷயங்களில் சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் விருப்பம் போல் முதலீடு செய்து அதன் வழியே போதுமான வருமானத்தை உண்டாக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். நிலம் சார்ந்த முதலீடுகள் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். உலோகம் சார்ந்த விஷயங்களில் செய்யும் முதலீடுகளுக்கு எதிர்பார்த்த லாபத்தை கொண்டு வந்து வரும். இருந்தாலும் முதலீடு தொடர்பான விஷயங்களை எடுக்கும் போது அவசர முடிவை ஏற்பது எதிர்முறைகளை விளைவுகளை கொண்டு வரும். எதிர்பார்ப்புக்கு அதிகமாகவே நட்டத்தை கொண்டு வரும். எனவே எச்சரிக்கையாக இருங்கள். குறிப்பாக அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் வளர்ச்சியை உறுதி செய்யும் முக்கியமான முடிவை எடுக்க வேண்டிய சிறப்பு மாதமாக இருக்கும். காதல் வாழ்க்கை உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் வாழ்க்கை லட்சியங்களை அடைய உதவி செய்யும். தொழில் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கிடைக்கும் வாய்ப்புகளை முறையாக பயன்படுத்திக் கொள்ள வாழ்க்கை சிறப்பாக மாறும். நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். அதே நேரம் மற்றவர்களின் நம்பிக்கையை பாதிக்காத வகையில் நடந்து கொள்ளுங்கள். துலாம் ராசியினரின் காதல் வாழ்க்கை இனிமையான தருணங்கள் நிறைந்து காணப்படும். உங்கள் காதல் துணையுடன் மனம் விட்டு வெளிப்படையாக பேசும் வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்காலம் குறித்து திட்டமிடுவீர்கள். அடுத்த தலைமுறையில் பலனை பாதுகாக்கும் திட்டங்களை செயல்படுத்துவீர்கள். காதல் துணை இன்றி சிங்கிளாக இருக்கும் நபர்களுக்கு ஒரு நற்செய்தி காத்திருக்கிறது. நண்பர்கள் அறிமுகத்தின் பேரில் உங்கள் குணத்திற்கு பொருத்தமான நபரை சந்தித்து காதல் வாழ்க்கையில் இணையும் வாய்ப்பு காணப்படுகிறது. குறிப்பாக கல்லூரி செல்லும் இளைஞர்கள் தங்கள் மனதில் இருக்கும் காதலை தைரியமாக தெரியப்படுத்தும் வாய்ப்பும் காணப்படுகிறது. துலாம் ராசி பெண்கள் தங்கள் காதலை குறித்து உடன் பிறந்தவரிடம் தெரிவித்து பெற்றோர் எதிர்ப்பை சமாளிப்பதற்கான வழியை கண்டறிவார்கள். திருமணம் முடிந்த துலாம் ராசி பெண்கள் தங்கள் குடும்பத்தை விரிவுபடுத்துவது தொடர்பான விஷயங்களில் ஈடுபடுவார்கள். புகுந்த வீட்டில் தனது மாமியாருடன் இணக்கமான உறவை பராமரிக்கும் வழிகளை கண்டறிவார்கள். கணவன் மனைவி இடையே பரஸ்பர புரிதல் அதிகரிக்கும், மகிழ்ச்சியும் அதிகரிக்கும்.
துலாம் ராசியினரின் தொழில் வாழ்க்கை குறித்து பேசும் போது புதிய வாய்ப்புகள் பல கிடைக்கும் ஒரு மாதமாக இருக்கும். இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தும் முன்னர் ஒன்றுக்கு பலமுறை சிந்தித்து முடிவு செய்வது அவசியம். காரணம், அவசரத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவு உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடலாம், தொழில் நட்டத்திற்கும் வழிவகுக்கலாம். எனவே எச்சரிக்கையாக இருங்கள். குறிப்பாக பண விஷயத்தில் கூடுதல் கவனங்கள் செயல்படுங்கள். ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் முன்னர் ஒன்றுக்கு 100 முறை சிந்தியுங்கள். அனுபவம் உள்ளவர்களின் ஆலோசனையை பெறுங்கள். தேவையற்ற விஷயங்களும் பணத்தை செலவு செய்வது கூடாது. அவசியம் இல்லா விஷயங்களில் முதலீடு செய்வதும் கூடாது. முடிந்தளவுக்கு பணத்தை சேமிக்க முயற்சி செய்யுங்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி துலாம் ராசிக்காரர்கள் வெளியில் எவ்வளவு அமைதியாகவும் சிரித்த முகத்துடன் தோன்றினாலும் அவர்களின் உள்ளத்தில் ஒரு நுட்பமான உணர்ச்சி சமுத்திரம் அலைமோதி கொண்டே இருக்கும். அவர்கள் ஒருவரை நேசிக்கும் போது அதை வெளியில் காட்டுவதற்கு முன் உள்ளத்தில் 1000 முறைகள் மீண்டும் மீண்டும் அனுபவித்து பார்ப்பார்கள். யார் தங்களுக்கு முன்பு அன்பு கொடுத்தாலும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஆனால் ஒருவன் உண்மையில்லாமல் நடந்தால் இந்த ராசியின் மனம் தாங்க முடியாத அளவுக்கு உடைந்துவிடும். மனக்காயம் ஏற்பட்டால் அதை கொஞ்ச காலம் யாருக்கும் தெரியாமல் அழகான சிரிப்பால் மறைத்து வைத்துக் கொள்வார்கள். இவர்களின் மிகப்பெரிய ரகசியம் என்ன தெரியுமா? சுயமரியாதை. யாரையும் ரணப்படுத்த மாட்டார்கள். ஆனால் யாராவது இவர்களின் மரியாதையை காயப்படுத்தினால் அந்த மனிதர் இவர்களின் வாழ்க்கையிலிருந்து அமைதியாகவே நீக்கப்பட்டு விடுவார். வலி மனதில் இருந்தாலும் வெளியில் அமைதி, இது இவர்களின் உண்மை முகமூடி. துலாம் ராசிக்காரர்கள் ஒரு உணர்ச்சியுடன் முழுக்க முழுக்க காதலாகவே வாழ்பவர்கள். அவர்கள் கோபப்படும் போது அதை நேரடியாக காட்ட மாட்டார்கள். கோபத்தை அமைதியாக சிரிப்பில் புதைத்து விடுவார்கள். ஆனால் அந்த சிரிப்பின் பின்னால் நிறைய சொற்களும் புண்பட்ட உணர்ச்சிகளும் இருக்கும். சலிப்பு, புறக்கணிப்பு, கவனமின்மை இவற்றால் இவர்களின் இதயம் மிக உடைந்துவிடும். ஆனால் காயப்படுத்தியவர்களையே திரும்ப மீண்டும் காயப்படுத்தும் வழி இவர்களுக்கு இல்லை. அன்பை அன்பால் தான் தீர்ப்பார்கள். அதனால் தான் அவர்கள் அன்பின் பாத்திரங்கள். துலாம் ராசிக்காரர்களின் மனநிலையை அவர்களின் உடல் ஆரோக்கியத்தை நிர்ணயிக்கும் சக்தி. அவர்களின் மனதில் அமைதி இருந்தாலே உடலும் மலர்ந்துவிடும். ஆனால் அதிக யோசிப்பு, அதிக உணர்ச்சி அழுத்தம், மக்களை மகிழ்விப்பதில் உள்ள அக ஆவல் இவையெல்லாம் இவர்களின் உடலின் சக்தியை சோர்வடை செய்யும். யோகா, கலை, சிகிச்சை, இசை, தியானம், அழகான சூழலில் ஓய்வு இவை இவர்களின் ஆன்மாவை விரைவில் புத்துணர்வு கொடுக்கும். அவர்களின் ஆன்மீகம் கடவுளை பற்றியதல்ல, அழகை உணர்வதில்தான் இவர்களின் பிரார்த்தனை பதிந்திருக்கிறது. துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில காலங்கள் அதிர்ஷ்டத்தின் புயல் போல வந்து மாற்றிவிடும். தொழிலில் பெரிய உயர்வு, செல்வ வாய்ப்புகள், பிரபலமாவதில் முன்னேற்றம், அன்பில் மாபெரும் மகிழ்ச்சி. இவர்கள் விரும்பாத மனிதர்களை கூட இவர்களின் கவர்ச்சி பக்கத்தில் ஓட வைத்துவிடும் தருணங்கள் வரும். வாழ்க்கையை மிக பெரியதாக்கும் தீவிர பிரகாச காலம் இவர்களுக்கு வாழ்க்கையின் நடுப்பகுதி முதல் அதிக வேகத்தில் ஆரம்பமாகும். அதிலிருந்து இவர்களின் பெயரும் புகழும் புதிய உயரங்களை தொடும். அதிலும் முக்கியமாக யாராவது இவர்களின் வாழ்க்கையில் இருந்து பிரிந்துவிட்டால் பிறகுதான் உணர்வார்கள் இவர்களை போன்றவர் திரும்ப பெற முடியாது. ஏனென்றால் அன்பு கொடுக்க தெரியும், புரிந்து கொள்ள தெரியும், காக்க தெரியும், அழகு சேர்க்க தெரியும். இவர்களுடன் வாழ்ந்த ஒருவரின் வாழ்க்கை மீண்டும் சாதாரணப்படுவதற்கே வாய்ப்பில்லை. அவர்கள் இருப்பதே மாயை இல்லையேல் ஒரு வெறுமை. இவர்களை ஜெயிக்க மரியாதையாக பேசுங்கள், அழகான வார்த்தைகளை கொடுங்கள், உண்மை அன்பை காட்டுங்கள், குளிர்ந்த மனப்போக்கை தவிருங்கள், சிறிய விஷயங்களிலும் கவனம் செலுத்துங்கள். சமநிலை இல்லாத உறவை அவர்கள் பொறுக்க மாட்டார்கள்.
ஒரு வரியில் அவர்களின் மன தராசு மகிழ்ச்சி பக்கம் சாய்ந்தால் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கே சொந்தம். மேலும் துலாம் ராசிக்காரர்கள் பலரிடமும் காணப்படாத தனிப்படை அண்மைகளை, தனிப்படை தன்மைகளையும் தங்கள் உள்ளத்தில் தாங்கிக் கொண்டு நிற்பவர்கள். ஒவ்வொரு குணமும் அவர்களை அன்பின் நாகரிகத்தின் அறிவின் உச்சிக்கே கொண்டு செல்கிறது. அழகை மதிக்கும் கண்கள் உலகத்தை கலைக்களஞ்சியமாக பார்க்கிறார்கள். மனதை புரியும் இதயம், மற்றவரின் துயரை தங்கள் உள்ளத்தில் உணரும் சக்தி, சமரசத்தின் மன்னர், சண்டையை சிரிப்பால் முடிப்பவர்கள், நாகரிகமான நுண்ணறிவு, மரியாதையுடனும் தாராளத்துடனும் பேசும் திறன், ஆழமான காதல், உண்மையான அன்பில் நொடிக்கு நொடி அழகு ஏற்படுத்துவார்கள். தராசின் சிந்தனை, சரி தவறை ஊசி அளவுக்கு அளந்து தீர்மானிப்பார்கள். மரியாதைக்கு உயிர் கொடுப்பவர்கள். மரியாதை இல்லாத உறவை எப்போதும் திருப்பி விடுவார்கள். சூழலை மந்திரமாக மாற்றும் திறமை, சாதாரணத்தை விசேஷமாக மாற்றும் சக்தி, நண்பர்களின் பாதுகாப்பு வளையம், யாரை பிடித்தார்களோ அவர்களுக்கு தீப்பொறியாய் நிற்பார்கள். உயர்ந்த நெறி மதிப்பு, மனிதநேயம் இவர்களின் முதுகெலும்பு. பண்பும் பாசமும் கலந்த ஆன்மா, மென்மை மற்றும் மரியாதையின் வடிவம், கவர்ச்சி காந்தம். எவரும் இவர்களிடமிருந்து கண் பிடிக்க முடியாது. ஆனால் துலாம் ராசி ஆண் எங்கு தோன்றினாலும் அங்கு மரியாதையும் ஸ்டைல் தானாகவே பெருகிவிடும். மென்மையான பேச்சு, அழகான உடை தேர்வு, காதலில் ரொமான்ஸின் ராஜா. அவர்களின் வாழ்க்கையில் உள்ளவர் இளவரசியாக கருதப்படுவார்கள். அவர்களிடம் ஒரு விஷயம் மட்டும் மிகவும் செருக்கு. பாசத்தை உணர்ச்சியோடு திருப்பிக் கொடுங்கள் என்ற எதிர்பார்ப்பு. அதை யாராவது புறக்கணித்தால் அவர்கள் அமைதியாக விலகி விடுவார்கள். ஆனால் ஒருவரை நேசித்தால் வாழ்க்கையின் கடைசி துளி வரை அதை பாதுகாப்பார்கள். துலாம் ராசி பெண்கள் அழகின் மொழி. அவர்கள் சிரித்தால் மலர்கள் மலரும். அவர்கள் அமைதியாக அமர்ந்தால் கூட அனைவரின் பார்வையும் மகிழ்ச்சியாக இருக்கும். அவர்களின் ரொமான்டிக் இதயம் நம்பிக்கை, மரியாதை, அன்பின் பராமரிப்பு இவற்றை எதிர்பார்க்கிறது. அவர்களை மதிக்காதவர்கள் இவர்களின் உலகில் நொடியும் தங்க முடியாது. அவர்களை ஒருவரை தனது வாழ்வில் சேர்த்தால் அவர்கள் அனைத்து கனவுகளையும் அனைத்து அழகான நிஜங்களாக மாற்றுவார்கள்.